ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் அறிமுகம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் வேதத்தில் இருபத்தி மூன்றாவது புத்தகம். ஏசாயா பழைய ஏற்பாட்டில் இருபத்தி மூன்றாவது புத்தகம். ஏசாயா புத்தகம் பதினேழு தீர்க்கதரிசன புத்தகங்களில் முதலாவது புத்தகம். ஏசாயா புத்தகம் ஐந்து முக்கிய தீர்க்கதரிசன புத்தகங்களில் முதலாவது புத்தகம். ஏசாயா புத்தகத்தை தொடர்ந்து வேதத்தில் நாற்பத்தி மூன்று புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஏசாயா புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் அறுபத்தி ஆறு. ஏசாயா புத்தகத்தின் மொத்த வசனங்கள் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி இரண்டு. ஏசாயா புத்தகத்தின் மொத்த வார்த்தைகள் முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி நான்கு. ஏசாயா புத்தகத்தின் ஆசிரியர் ஏசாயா. ஏசாயா புத்தகம் எழுதப்பட்ட காலம். ஏசாயாவின் நீண்ட ஊழியம் கிமு எழுநூற்று நாற்பது முதல் கிமு அறுநூற்றி எண்பது வரை. ஏசாயா புத்தகத்தின் முக்கிய கருப்பொருள் தெய்வீக பரிசுத்தம், தெய்வீக மகத்துவம். ஏசாயா புத்தகத்தின் சிறப்பு பெயர் நற்செய்தி புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏசாயா புத்தகத்தை குறித்த கண்ணோட்டம். ஏசாயா புத்தகம் ஒரு சிறு வேதத்தை போன்றது. வேதத்திலுள்ள பழைய ஏற்பாட்டின் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் போலவே ஏசாயா புத்தகத்தின் முதல் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்களும் தேவனுடைய ஜனங்களின் பாவங்களை கண்டிப்பதை குறித்தும் அதற்கு தேவனது தண்டனையை குறித்தும் தீர்க்கதரிசனமாக எழுதப்பட்டுள்ளது. வேதத்திலுள்ள புதிய ஏற்பாட்டின் இருபத்தி ஏழு புத்தகங்கள் போலவே ஏசாயா புத்தகத்தின் அடுத்த இருபத்தி ஏழு அதிகாரங்களும் நம்பிக்கையின் செய்தியாக தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டுள்ளது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் பகுதிகள் இரண்டு பகுதிகள். பகுதி ஒன்று, தற்போதைய தீர்ப்பு மற்றும் எதிர்கால மகிமை பற்றிய பிரசங்கங்கள். அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரை. பகுதி இரண்டு, கடவுளின் மகத்துவத்தை பற்றிய பிரசங்கங்கள். அதிகாரம் நாற்பது முதல் அறுபத்தி ஆறு வரை. பகுதி ஒன்றில் முக்கியமான அதிகாரம் அதிகாரம் ஆறு. பகுதி இரண்டில் முக்கியமான அதிகாரம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று.
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் பிரிவுகள். மூன்று பிரிவுகள். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்தி ஐந்து அதிகாரம் வரை தண்டனை மற்றும் நியாயத்தீர்ப்பை குறித்த தீர்க்கதரிசன வார்த்தைகள். ஏசாயா முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வரை எசேக்கியா ராஜாவுக்கு தீர்க்கதரிசன வார்த்தைகள். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முதல் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் வரை ஆறுதலையும் நம்பிக்கையும் தரும் தீர்க்கதரிசன வார்த்தைகள். ஏசாயா புத்தகத்தை படிக்கும்போது படிக்க வேண்டிய இணை புத்தகங்கள்: இரண்டு ராஜாக்கள், இரண்டு நாளாகமம், ஓசியா, ஆமோஸ், மீகா என்ற புத்தகங்கள். புதிய ஏற்பாட்டின் பல இடங்களில் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் சில: ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. இரண்டு, இயேசு கிறிஸ்துவின் ஊழியம். மூன்று, இயேசு கிறிஸ்து பிணியாளிகளை சுகமாக்குதல். நான்கு, இயேசு கிறிஸ்துவின் மேல் ஆவியானவர் தங்குதல். ஐந்து, இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு போதித்து சொன்னவைகளை அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஆறு, இயேசு கிறிஸ்துவிடம் வேதபாரகரும் பரிசேயரும் வந்து அவருடைய சீஷர்களை குறித்து குறை கூறிய போது இயேசு அவர்களுக்கு மறுமொழி கொடுத்தது. ஏழு, வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாகிய யோவான் ஸ்நானகனின் ஊழியம். எட்டு, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து கந்தாகை மந்திரி படித்து கொண்டிருந்த போது அவருக்கு அப்போஸ்தலனாகிய பிலிப்புவினால் விளக்கம் கூறப்பட்ட வேத பகுதி. ஒன்பது, இஸ்ரவேலரின் மீட்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்ததை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எடுத்துரைக்கிறார். பத்து, புறஜாதிகளை ஆள ஈசாயின் வேரிலிருந்து ஒருவர் தோன்றுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைத்ததை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எடுத்துரைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனங்களில் சில: இயேசு கன்னியின் மகனாக பிறத்தல், கலிலேயாவில் இயேசுவின் ஊழியம், கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவின் மேல் தங்குதல், இயேசு தனது ஊழியத்தில் செய்த அற்புதங்களும் ஜனங்கள் அவரை விசுவாசியாமற் போனதும், சீயோனின் திட அஸ்திபார மூலைக்கல் இயேசு, சிலுவையில் இயேசுவின் பாடுமரணங்கள், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், தாவீதின் வம்சத்தை சேர்ந்த இயேசு, எல்லா முழங்கால்களும் இயேசுவை வணங்கும், மேசியாவின் ஆட்சியை குறித்த தீர்க்க தரிசனம்.
பிறப்பதற்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியினால் தீர்க்கதரிசனமாக உரைக்கப்பட்டவர்கள். ஒன்று மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து. இரண்டு பெர்ஷிய ராஜாவாகிய கோரேஸ். மூன்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தமாகிய யோவான் ஸ்நானகன். ஏசாயா புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்கள். கர்த்தரை கடமைக்காகவும் காணிக்கைக்காகவும் ஆராதிக்காமல் முழு மனதோடும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை துதிப்போம். கர்த்தரை நம்பி தங்கள் குற்றங்களை அவரிடம் அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது நமது பாவங்களினால் வரும் தண்டனையிலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம். கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு அவ்விசுவாசிகளுடன் பிணைப்படாமல் கர்த்தரையே சார்ந்திருப்போம். கர்த்தருடைய அழைப்பின் சத்தம் தெளிவாக கேட்கும் போது அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்த ஏசாயாவைப் போல நாமும் தேவ சித்தத்திற்கும் அவரது திட்டத்திற்கும் நம்மை ஒப்பு கொடுப்போம். இன்று ஏசாயா புத்தகத்தை வாசிக்கும் நாம் அதிகமான வேளைகளில் வாக்குத்தத்தங்களுக்காகவே ஏசாயா புத்தகத்தை திருப்புகிறோம். ஆலயத்தில் செய்தி கொடுக்கும் போது ஏசாயாவின் வேத பகுதி வரும்போது ஏசாயா புத்தகத்தை திருப்புகிறோம். ஆனால் சில வேளைகளில் மட்டுமே கர்த்தருடைய எச்சரிப்பின் வார்த்தைகளை ஏசாயா புத்தகத்திலிருந்து படிக்கிறோம். ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் என்பது தேவனுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை வெளிப்படுத்தும் புத்தகமாகும். இதை புரிந்து கொண்ட தீர்க்கதரிசிகள் அவருடைய வார்த்தைகளை அப்படியே ஜனங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். தேவன் ஜனங்களை அழிப்பதற்காக தீர்க்கதரிசன புத்தகங்களை எழுதி வைக்கவில்லை. மாறாக தன் கரங்களால் உருவாக்கப்பட்ட மனிதன் தன்னை விட்டு பிசாசின் கைகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காகவே எழுதி வைத்துள்ளார். ஏசாயா புத்தகத்தை நன்றாய் கவனித்து வாசித்தால் யாரெல்லாம் கர்த்தரை விட்டு விக்கிரகங்களை வணங்கி அவைகளை ஆராதித்தார்களோ அவர்கள் எல்லாரும் அழிக்கப்படுவார்கள். அவர்கள் தேசம் அழிக்கப்படும் என்றே தீர்க்கதரிசி முன்னுரைத்துள்ளார். ஆனால் எந்த ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு தேவன் உதவி செய்வார், அவர்களை ஆதரிப்பார், அவர்களை கூட்டி சேர்ப்பார், தன்னுடைய ஆட்சியில் மகிழ்ச்சியோடு வாழ வைப்பார் என்று முன்னுரைத்துள்ளார். இதை நாம் நன்றாக புரிந்து கொண்டு தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழுவோம். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாத வாழ்வு வாழ்வோம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து ஆதரிப்பார். நம்மை பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க வைப்பார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.